அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். கடந்த சில நாட்களாக இலங்கையில அதிகளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிற ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்கள் வந்து மக்களின் மத்தியில பேசு பொருளாக மாறி இருக்குதுன்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில இப்போ கடந்த 2024ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட aswesuma கொடுப்பனவை விட இந்த ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட தொகையிலிருந்து சற்று அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு சில தகவல்கள் என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில ஏற்கனவே வழங்கப்பட்ட தொகையை விட இந்த ஆண்டு வழங்கப்படுகின்ற தொகை வந்து எதன் அடிப்படையில அதிகரிக்கப்பட்டிருக்குது, இந்த தொகை வந்து யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற முழுமையான தகவல்களை இந்த காணொலியில உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma கொடுப்பனவு தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்களை உங்களுக்கு நான் வழங்கி கொண்டிருக்கிற அதே நேரத்துல இன்றைய தினம் வந்து ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே கடந்த ஆண்டு இருந்த அரசாங்கம் வந்து இலங்கையில வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்காக ஒரு முக்கியமான செயற்திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தான். இலங்கையில இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசாங்கத்தினால முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான செயற்திட்டமாக இந்த aswesuma கொடுப்பனவு வந்து பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இலங்கையில வந்து மூன்று வகைகளின் அடிப்படையில வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதாவது மிக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து அரசாங்கத்தினால வந்து 15,000 ரூபாய் வழங்கப்பட்ட அதே நேரத்துல இந்த ஆண்டு ஜனவரி மாதத்துல இருந்து இந்த தொகையானது 17,500 ரூபாயாக வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில இரண்டாவது கட்டத்துல இருக்கிற குடும்பத்தை நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்துல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பம் அப்படின்னு பதிவு செய்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து 7,500 ரூபாய் ஒரு சில இடங்கள்ல வழங்கியிருந்தாங்க. ஒரு சில இடங்கள்ல 8,000 ரூபாய் வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த தொகையானது இப்போது 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாகவும், அடுத்த வகையில இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து 2,500 ரூபாய் வழங்கப்பட்ட நேரத்துல இந்த ஆண்டு வந்து அந்த தொகை வந்து 5,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவலை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில இந்த தொகைகள் வந்து இந்த மாதம் ஜனவரி மாதத்துல இருந்து தான் அந்த தொகைகள் வந்து அதிகரிக்கப்பட்டு வங்கிகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே அந்த செய்தி வந்து சரியான முறையில வங்கிகளுக்கு இந்த தொகைகள் வந்து அதிகரிக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கறது வந்து aswesuma கொடுப்பனவு பெற்றுக்கொண்ட மக்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள்ல அந்த தகவல்கள் அடங்கிய முழுமையான தொகுப்பை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இப்படி ஒரு விடயம் இருக்கிற அதே நேரத்துல இப்போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினுடைய நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய சூரிய பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து ஒரு தகவலை வந்து வழங்கியிருந்தாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இலங்கையில இருக்கக்கூடிய வறிய குடும்பத்துக்கு தான் வழங்கணும்னு சொல்லி அரசாங்கத்தினால ஒரு செயற்திட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் அது சரியான முறையில வறுமையான குடும்பத்துக்கு வந்து போய் சேரல அப்படின்னு சொல்லி மக்களின் மத்தியில் அதிகளவான சர்ச்சையான விடயங்கள் வந்து பேசு பொருளாக மாறிடுச்சு. இதற்கு தீர்வு வழங்கும் முகமாக அரசாங்கத்தினால கடந்த நாட்கள்ல முன்னெடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக மக்களின் கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விண்ணப்ப படிவம் வந்து கடந்த காலத்துல வழங்கப்பட்டிருந்துச்சு. இந்த விண்ணப்ப படிவத்துக்கு வந்து அரசாங்கம் வந்து சரியான ஒரு பதிலை வழங்கும் அப்படின்னு சொல்லி இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து மக்கள் வந்து வாங்கி தங்களுடைய கருத்துக்கள் வந்து அரசாங்கத்துக்கு வந்து வழங்கியிருந்தாங்க. இதற்கு வந்து பதில் வழங்கும் முகமாக இப்போது இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து கணினிமயப்படுத்தப்பட்ட தகவல்களை வந்து அரசாங்கம் வழங்குவதற்கு வந்து செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறதாக வந்து இந்த அமைச்சர் வந்து சுட்டிக்காட்டியிருந்த அதே தருணத்துல இந்த ஜனவரி மாதத்திலிருந்து ஏற்கனவே aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்ட தொகைகள் வந்து சற்று அதிகரிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்துல இந்த ஆண்டு புதிதாக பார்லமெண்டத்திற்கு அரசாங்கத்தை அமைத்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினால வந்து அமைக்கப்பட இருக்கிற வரவு செலவு திட்டத்துல வந்து இந்த 2025ஆம் ஆண்டு ஏற்கனவே வழங்கப்பட்ட தொகைகளை விட இந்த 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துல இந்த aswesuma கொடுப்பனவுக்காக பாரியதொரு நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாகவும் அது தொடர்பாக கலந்தாலோசித்து வருவதாகவும் வந்து அமைச்சர் அவர்கள் ஒரு சில தகவல்களை சுட்டி காட்டியிருந்தார். எனவே நம்ம பார்க்கலாம் இப்படியான செயற்பாடுகள் வந்து எப்படி சரியான முறையில மக்களுக்கு போயிட்டு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விடயங்கள் வந்து எப்படி சாத்தியமாக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாகவும் மற்றும் இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடியது இன்னும் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான காணொளிகளை என்னுடைய யூடியூப் சேனல்ல நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற முக்கியமான கொடுப்பனவுகள் தகவல்களை வந்து முடியுமான அளவு தேடி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை தான் நான் வழங்கி கொண்டிருக்கிற அதே நேரத்துல இது பொய்யான விடயம், இது மக்களுக்கு வழங்கப்படலை, இது எங்க போயிட்டு பெற்றுக்கொள்றது அப்படிங்கிற சரியான தகவல்களை நான் வழங்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல ஒரு சில கருத்துக்களை என்னால ஒண்ணுக்கு பின் ஒண்ணுக்கு முரணான கருத்துக்களை என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வீடியோல ஒன்னே ஒரு விஷயத்த சொல்லலாம். மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விடயங்கள் எங்கெங்க இருக்குதோ அந்த விடயங்களை உடனுக்குடன் கொண்டு வந்து இந்த காணொலி நூலாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க முடியுமே தவிர அதை வந்து பொய்யான தகவலா நீங்க முயற்சி செய்யாம பொய்யான தகவல் அப்படின்னு பதிவு செய்யற நேரத்துல மற்றவர்களுக்கும் வந்து அது ஒரு பாதி ஒரு பின்னடைவை சந்திக்க நேரிடும். எனவே முயற்சி செய்யுங்க. இந்த மாதிரி விடயங்களை வந்து நான் சொல்ற நேரத்துல உங்களுடைய பிரதேச செயலகம், கிராம சேவகர்களினாக தொடர்பு கொண்டு இப்படியான தகவல்கள் இருக்கிறதா, அதை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்றது அப்படின்னு நீங்க முயற்சி செய்யற நேரத்துல அது தொடர்பாக வந்து முழுமையான தகவல்களை நீங்க பெற்றுக்கொண்டு அந்த தொகைகளை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த விடயத்தை நீங்க ஞாபகத்தை வச்சுக்கிட்டு இது போன்ற காணொலிகளை தொடர்ந்தும் என்னுடைய யூடியூப் தளத்தில் எதிர்பாருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.